ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் Karthik ரேவதி ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு வந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கொண்ட ராஜராஜன் நேராக நம்ம கார்த்திக்கிட்ட போய், இங்கே பாருங்க மாப்பிள்ள, உங்களையும் ரேவதியையும் பிரிக்கிறதுக்காக விவாகரத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கா மாப்பிள்ள சாமுண்டீஸ்வரி, இதுக்கப்புறமும் நீங்கள் அமைதியாக இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு நம்ம ராஜராஜன் சொன்னதும் இதை கேட்ட Karthik வந்து சம அதிர்ச்சி ஆகிறாங்க. எனக்கு புரியுது மாமா, நான் இதுக்கப்புறமும் அமைதியாக இருந்தா நான் ரேவதி மேலே வச்சிருக்கிற அன்பு வந்து போலி ஆயிடும் மாமா. அது மட்டும் இல்லாமல் சின்ன அத்தையும் பெரிய அத்தையும் சேர்ந்து ஈஸியாக என்னையும் ரேவதியையும் பிரிச்சிடலான்னு பார்க்குறாங்க. இதுக்கப்புறமா நான் சும்மா இருக்க போகிறதில்ல, நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காம தைரியமாக வீட்டுக்கு போங்க மாமா, அத்தையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு Karthik அந்த இடத்துல மார்க் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ பார்த்தோம்னா நேரா சாமுண்டீஸ்வரி ரேவதியை கூப்பிடுறாங்க. உடனே ரேவதியும், என்னம்மா இன்னைக்கு என்ன பேசலான்னு வர சொல்றீங்க அப்படின்னதும், இங்கே பாரு, உன்னை காசு வட்டி போட்டு பிரிய சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கிற, அதனால சட்டப்படி உன்னையும் அந்த டிரைவரையும் நிரந்தரமாக பிரிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிட்டு வந்துட்டேன். நீ எந்த ஒரு மறுபேச்சு பேசாம உடனடியா விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போடணும், புரியுதா அப்படின்னதும் இதை கேட்டு ரேவதி செம்மையா அதிர்ச்சி ஆகிறாங்க. அம்மா என்னம்மா பண்ணி வந்திருக்கீங்க, அம்மா இதெல்லாம் யாரை கேட்டு பண்ணிட்டு இருக்கீங்க, இது இருக்காவே உங்க தங்கச்சி சந்திரா, அவங்களோட பேச்சை கேட்டு தான் இந்த ஆட்டோ எல்லாம் போடுறீங்களா அப்படின்னு போதும், இங்க பாரு ரேவதி, என் அக்கா ஒன்றும் சின்ன குழந்தை கிடையாது என்னோட பேச்சை கேட்டு செய்யறதுக்கு, இங்க பாரு நீ தேவையில்லாம பேசுற அப்படின்னு சந்திரா சொன்னதும், போதும் நிறுத்துங்க சித்தி, இந்த வீட்டுல அரைவாசி பிரச்சனையே உங்களால தான் வருது, அது உங்களுக்கு தெரியுமா இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா அப்படின்னு ரேவதி சந்திராவை வெளுத்தெடுக்கிறாங்க. ஏய் இங்க பாரு, இப்படி ஒரு முடிவெடுத்தது நான் எதுக்காக தேவையில்லாம சித்தி என்னை திட்டுறேன், இங்க பாரு சொல்றத மட்டும் கேளு, உன்னையும் அந்த டிரைவரையும் பிரிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், அதனால நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியா, விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போடுற, புரியுதா அப்படின்னதும், ஓஹோ அப்படியா, ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்கம்மா, இங்க பாருங்க, நீங்க 1000 விஷயம் பண்ணி பிரிச்சாலும் சரி இல்ல சட்டப்படி பிரிச்சாலும் சரி, எப்பவுமே எனக்கு புருஷன்னா அது ராஜா மட்டும்தான். நீங்க எங்களை தூரமா பிரிச்சிடலாமா, ஆனா எப்பவுமே மனசார நாங்க பிரிய மாட்டோம். ஒருவேளை நீங்க சட்டப்படி பிரிச்சாலும் எப்பவுமே நான் என் புருஷனை பார்க்க போவேன், அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னதும் ரேவதி நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு போதும் உடனே ரேவதி வந்து சாமுண்டீஸ்வரியை திட்டுறாங்க. போதும் நிறுத்துங்கம்மா, நீங்க தான் கண்மூடித்தனமா ஆடிட்டு இருக்கீங்க, உங்க தங்கச்சி பேச்சை கேட்டுட்டு நீங்களே இப்படி பண்ணும் போதும் உங்க பொண்ணுமா நான், எனக்கும் அதே திமிர் தானே இருக்கும் அப்படின்னு போதும். இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, ரெண்டு ஜீவனை பிரிச்ச பாவம் உனக்கு வேணாமா, தயவு பண்ணி இதெல்லாம் விட்டுரு அப்படின்னு இந்த பக்கம் நம்ம ராஜராஜ சொன்னதும், இங்க பாருங்க உங்களுக்கு ஒன்றும் புரியாது, நான் எடுத்த முடிவுல எந்த மாற்றமும் இல்லை, அவ்வளோதான் சொல்லுவா அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி உள்ள போனதும் ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்த்து நம்ம சந்திரா வந்து அழுடி அழு, நல்லா அழு, நீ என்ன பண்ணாலும் சரி உன்னையும் அந்த டிரைவர் பயிரையும் பிரிக்காம நான் ஓய மாட்டேன்டி அப்படின்னு வில்லத்தனமா யோசிச்சுட்டு இந்த பக்கம் சந்திராவும் உள்ள போறாங்க. இங்க பார்த்தோம்னா ரேவதி வந்து அழுதுட்டு இருக்காங்க. உடனே ராஜராஜா ஆறுதல் படுத்துறாங்க. இங்க பாருமா, எல்லா விஷயத்தையும் நான் மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், அதனால நீ எதை பத்தியும் யோசிக்காத, கண்டிப்பா இவங்க நினைக்கிற எதுவுமே நடக்காது, புரியுதா அப்படின்னதும், அப்பா அம்மா ஏப்பா இப்படி எல்லாம் பண்றாங்க, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, ஏற்கனவே காசு வெட்டி போட்டதே என்னோட மனசை வந்து காயப்படுத்திட்டு இருக்குப்பா, ஆனா அம்மா அதெல்லாம் புரியாம ஏப்பா இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருமா, நான் தான் சொன்னேன்ல அதெல்லாம் நடக்கவே நடக்காது, மாப்பிள்ளை எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, நான் இப்ப போய் விஷயத்த அவர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன் அப்படின்னதும் உடனே ரேவதி வந்து சந்தோஷப்படுறாங்க. இங்க பார்த்தோம்னா பாத்தியாக்கா குடும்பமா சேர்ந்து அவனை எப்படியோ மாப்பிள்ளையா ஏத்துக்கத்தான் பாக்குறாங்க, என்ன ஆனாலும் சரிக்கா இவங்க ரெண்டு பேரையும் சட்டப்படி பிரிக்கிறதுல இருந்து தயவு பண்ணி நீ பின் வாங்கிடாத அப்படின்னு போதும். இங்க பாரு, என்ன ஆனாலும் சரி சந்திரா, நீ மனசு மாறினாலும் சரி, கண்டிப்பா என்னோட இந்த முடிவுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்த டிரைவர் பையில என் பொண்ணுகிட்ட இருந்து பிரிச்சா மட்டும்தான் என் பொண்ணுக்கு விடிவு காலம் கிடைக்கும், நான் எடுத்த முடிவுல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னதும் உடனே சந்திரா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு போலீஸ் வராங்க. பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க, எதுக்காக தேவையில்லாம நம்ம வீட்டுக்கு போலீஸ் வராங்கன்னு. என்ன சார் என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு போது, இங்க பாருங்க மேடம், உங்க பொண்ணு வாழ்க்கையை வந்து கெடுக்கிறதும் இல்லாம அதுவும் பொண்ணு மாப்பிள்ளையோட விருப்பமே இல்லாம அவங்களுக்கு நீங்க விவாகரத்து அப்ளை பண்ணிக்கிறதா மாப்பிள்ளை உங்க வீட்டு மாப்பிள்ளை உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு அப்படின்னதும் இது கேட்ட சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் அதிர்ச்சி ஆறாங்க. சார் எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க, எங்க அக்கா ஒன்றும் அவங்க வாழ்க்கையை வேணும்னு பிரிக்கல, அவன் நாடகம் போட்டு ஏமாத்தி தான் எங்க பொண்ணு கழுத்திலேயே தாலி கட்டினா, அப்படி இருக்கும்போது பிரிக்காம என்ன பண்றது? இங்க பாருங்கம்மா, உங்க மாப்பிள்ளை வந்து நாடகம் போட்டாரா இல்லை நான் ஏமாத்தி கல்யாணம் பண்ணாராங்கிறது அடுத்த விஷயம், ஆனா மாப்பிள்ளை பொண்ணோட சம்மதம் இல்லாம தான் நீங்க ரெண்டு பேரும் இப்படி விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிருக்கீங்க, உங்க ரெண்டு பேர்லயும் சேர்த்து தான் கேஸ் போட்டிருக்காரு அப்படின்னதும் சந்திராவும் அதிர்ச்சி ஆறாங்க. பாத்தியாக்கா பாத்தியா, அவனோட புத்தியை காமிச்சிட்டான் பாத்தியா அப்படின்னதும், இங்க பாருங்க சார், எங்க பொண்ணோட விருப்பத்தோட தான் நான் விவாகரத்துக்கு அப்ளை பண்ணேன், அது மட்டும் இல்லாம அவன் எங்களை ஏமாத்தி ஃபோர்ஜரி பண்ணி தான் என் பொண்ணு கழுத்திலே தாலி கட்டினா, அது தெரியுமா அப்படின்னதும் சரி மேடம் நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க, முதல்ல உங்க பொண்ணை வர சொல்லுங்க அப்படின்னதும் உடனே ரேவதி வராங்க. ரேவதி வந்ததும் ஏமா உன்னை கல்யாணம் பண்ணவர் உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணதா உங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாம உன்னோட சம்மதத்தோட தான் இதை விவாகரத்துக்கு அப்ளை பண்ணாங்களா அப்படின்னதும் இதுல எதுவுமே உண்மை கிடையாது சார், நான் என் புருஷன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன், ஆனா என் அம்மாவும் சித்தியும் எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வைக்கிறதுலயே குறியா இருக்காங்க அப்படின்னு போட்டு கொடுத்ததும் இதை கேட்டு சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் சம அதிர்ச்சியாறாங்க. பாத்தியாக்கா அந்த டிரைவர் பயல் கூட சேர்ந்து ரேவதி எப்படி நம்மளை மாட்டி விடுறான்னு பாத்தியா அப்படின்னு போதும் மேடம் என்ன மேடம் இதெல்லாம் அப்படின்னா அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட் நிஜம்தான், அதனால கண்டிப்பா நாங்க உங்களை கைது செய்வோம், இது எவ்வளவு பெரிய வழக்கு தெரியுமா, அதுவோ ரெண்டு பேருக்கு இடையில எந்த ஒரு விருப்ப வேறுபாடு இல்லாம நீங்க அவங்கள மீறி விவாகரத்து பண்ணி கொடுக்கறது மிகப்பெரிய பாவம் மேடம், இதுக்கு கோர்ட்ஸ்ல எவ்வளவு தண்டனை கிடைக்கும் தெரியுமா அப்படின்னதும் உடனே சந்திரா வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ இந்த டிரைவர் பையன் அக்காவை மட்டும் கொடுத்திருந்தா பரவாயில்லையே, என்னையும் சேர்த்துல கொடுத்துருக்கான் அப்படின்னதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா Karthik வராங்க. இங்க பாருங்க சார், இவங்க உங்க விருப்பத்தோட தான் கேஸ் விவாகரத்துக்கு அப்ளை பண்ணதா சொல்றாங்க, ஆனா உங்க வைஃபே விருப்பம் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க, சொல்லுங்க சார் நாங்க கைது பண்ணவா அப்படின்னதும் உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி முன்னாடி மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க Karthik. இங்க பாருங்க என்ன அடங்கி போறானேன்னு ஏறி மெடிக்கலான்னு பாக்குறீங்களா, இங்க பாருங்க இன்னொரு வாட்டி விவாகரத்து அதுன்னு அலைஞ்சிங்கன்னா நீங்க சந்திக்கிற விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும் அத்தை, சொல்லுங்க இப்போவே எங்களுக்கு விவாகரத்து ஏற்பாடு பண்ணுவீங்களா அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி இங்க பாரு என் வழியில நீ தேவையில்லாம குறுக்க வர அப்படின்னதும் இங்க பாருங்க அத்தை, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாலும் ரேவதி என்னையும் பிரிக்க முடியாது, முதல்ல அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பாக்குறத விட்டுட்டு உருப்படியான எதுவும் வேலை இருந்தா பாருங்க அப்படின்னு Karthik நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா இன்ஸ்பெக்டர் இங்க பாருங்க மேடம், இனி விவாகரத்து அதுன்னு போனீங்க அவ்வளவுதான், சொல்லுங்க இதுக்கப்புறமும் உங்க பொண்ணுக்கு விவாகரத்து வாங்கி கொடுப்பீங்களா அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி ரேவதியை முறைச்சு பார்த்துட்டு இல்ல சார் இனி அப்படி ஒரு தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னதும் உடனே இன்ஸ்பெக்டரும் இங்க பாருங்க சார் இப்படி எதுவும் தப்பு நடந்தா சொல்லுங்க, கண்டிப்பா நாங்க இவங்களை கைது பண்றோம் அப்படின்னுட்டு போலீஸ் கிளம்பிடுறாங்க. பாத்தியாக்கா பாத்தியா எப்படி நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்துறான் பாத்தியா அப்படின்னு சந்திரா சொன்னதும் இங்க பாருங்க இந்த சின்ன அத்தையோட பேச்சை கேட்டு நடக்கிறீங்களே, ஃபர்ஸ்டா புருஷனோட வாழ்ற வாழ்க்கை என்னன்னு இவங்களுக்கு தெரியுமா என்ன, போய் போயும் இவங்க பேச்சை கேக்குறீங்க, ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம், இப்போ ரேவதி நானும் அடிக்கடி மீட் பண்றோன்னு தானே அத்தையை தூண்டி விட்டு விவாகரத்து பண்ண சொன்னீங்க அத்தை, ஏன் அத்தை உங்க தங்கச்சி கூட தான் அந்த சிவனாண்டியா அடிக்கடி போய் பார்க்கா, நமக்கும் சந்தேகம் வரும்ல, முதல்ல உங்க தங்கச்சியை அவரை விவாகரத்து பண்ண சொல்லுங்க, அதுக்கப்புறமா எங்க விவாகரத்தை பார்க்கலாம் அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் செம்மையா அதிர்ச்சி ஆகிறாங்க. போட்டான் பாரு சகலா அப்படின்னு மயிலும் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிறாங்க. இதோட பார்த்தோம்னா.